ப்ரைஸு என்ன அப்படின்றது வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
மாடா இது சொல்கிறாங்க ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க.
ம் ஆமாம், ஏழு கண்ணுக்குட்டியோட ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த கண்ணு பசு மாடுங்க, சனியாக இருக்குது. நல்லா பெரிய இருபத்தி ஓராயிரம் தான் சொல்லியிருக்காங்க இந்த கண்ணுக்குட்டி. இருபத்தி மூணு சொல்லி இருபத்தி ஒன்று தான் கடைசியாக சொல்லியிருக்காங்க. சூப்பரான கலரு இருக்கும். வளர்ப்புக்கு அருமையாக இருக்கும் கண்ணுக்குட்டிங்க. வேறு லெவலில் இருக்கும். கலரெல்லாம் வேறு மாதிரி செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த கண்ணுக்குட்டிக்கும் இந்த பசுமாடுக்கும் வந்து ரேட்டு வந்து நடந்துகிட்ருக்குது. ஆனால் என்ன ப்ரைஸு என்ன அப்படின்றது வந்து பேசிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள். ஆமாம்,
காலெல்லாம் கட்டுறதில்ல, பொம்பளைங்க தைரியமா பிடிச்சிக்கலாம். பொம்பளைங்க பராமரிப்பு மாடு தான். ஆம்பளைங்க மாட்டவே
இன்னும் முடியலைங்க, பேசிகிட்டே இருக்காங்க. ஆ எவ்வளோ நான் சொல்லியிருக்காங்களா?
ஆ மாடா இது சொல்கிறாங்க ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க.
எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ம் ஆமாம், ஏழு கண்ணுக்குட்டியோட ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த கண்ணுக்குட்டியோட மாடுங்க. நல்லா பெருவட்டான மாடு.
நல்லா இருக்கும் கொடுத்ததுக்கான மாடு புடிச்சுன்னு போங்க. ஏற்கனவே
பசு மாடுங்க, சனியாக இருக்குது. நல்லா பெரிய மாடுங்க. அந்த பக்கம் பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. நல்லா பெரிய மாடு.
இருபத்தி ஓராயிரம் தான் சொல்லியிருக்காங்க இந்த கண்ணுக்குட்டி. இருபத்தி மூணு சொல்லி இருபத்தி ஒன்று தான் கடைசியாக சொல்லியிருக்காங்க. காளை கன்று. கொடுங்க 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 அப்படின்னு நிற்கிறாங்க. எப்படியும் ஒரு பார்த்தோன்னா ஒரு இருபது ரூபா முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கண்ணுக்குட்டி ஒரு இருபது ரூபாய்க்கு ஒர்த்து தான் நினைக்கிறேன். நல்லா பெருசாக தான் இருக்குது பிள்ளை. சூப்பரான கலரு, வேறு லெவலில் இருக்குது கண்ணுக்குட்டி. ஜோடியாக இருக்குது காளை கன்றுங்க. அருமையான காளை கன்றுங்க வளர்ப்புக்கு சூப்பர். அழகு அழகு, பார்க்கவே நல்லா ஜம்முன்னு இருக்குது சூப்பராக. இந்த பக்கம் எல்லாமே எல்லாம் கறவை மாடுகள்.
இது மூணு நாலு கீது.
கண்ணுக்குட்டியை வந்து கேட்டிருந்தாப்புல கறவை மாடு கண்ணுக்குட்டி அண்ணா ஒருத்தர் எந்த மதுரில் இருந்தான்னு நினைக்கிறேன். மதுரையா இல்லை வேற எங்கேயாவது ஃபோன் பண்ணியிருந்தாப்புல. கண்ணுக்குட்டிங்க பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நிறைய கண்ணுக்குட்டி அருமையாக இருக்கும். வளர்ப்புக்கு அருமையாக இருக்கும் கண்ணுக்குட்டிங்க. வேறு லெவலில் இருக்கும். கலரெல்லாம் வேறு மாதிரி செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒர்த்தான கலருங்க தான் எல்லாமே இருக்கிறது. ஃபுல்லாகவே எல்லாம் ஒர்த்தான கலருங்க. மட்றப்பள்ளி கண்ணுக்குட்டி வாங்கினோன்னா மட்றப்பள்ளி நாட்டு கண்ணுக்குட்டிக்கும் சரி, இதே போல் கறவை மாடு கண்ணுக்குட்டிகளும் நல்லா ஒர்த்தாக இருக்கும். ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் கண்ணுக்குட்டிங்களே வந்து ரேட்டு விற்குது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தான கண்ணுக்குட்டி நல்லா தரமாக இருந்துச்சுன்னா அந்த ரேட்டுக்கு வந்து போதுங்க. அது நிறைய தான் வந்துருக்குது கண்ணுக்குட்டி. கலர் பாருங்க எப்படி இருக்கா, அருமையான கலர்.
எல்லாருக்கும் அந்த கூலி கொடுக்காம போக மாட்டேன். அது ஐயாயிரம் போட்டி அந்த மாட்டுல ஐயாயிரம் போட்டியா கூலி கொடுக்காம போக மாட்டேன்.
அதனால் இன்றைக்கி வந்துருக்கிற கன்றுகள் அழகான கன்று. சூப்பரான மழை இருந்தாலும் இன்றைக்கி கறவை மாட்டு கன்றுக்குட்டி, ஹெச்எப் கன்றுக்குட்டியெல்லாம் நிறையா தான் வந்துருக்குது.
எல்லாம் ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க. மட்றப்பள்ளி சந்தையில் நல்லா கலர் கிடைக்கும். கண்ணுக்குட்டிங்க வந்து கலர் வந்து அதிகமாக மட்றப்பள்ளி சந்தையில் வந்து கிடைக்கும். சூப்பராக இருக்கும் கலர். சேறு சகதியமாக இருக்குது, நடக்கவே முடியல. இந்த பக்கம் சேருங்க சகதிங்க எல்லாமே இருக்குது. கீழே பாருங்கள் எவ்வளோ சி சி நம்ம போயிட்டு பின்னாடி நிற்கிற அப்படியே சாணி. அவ்வளோ சாராக போனோங்க. அதே கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இந்த பக்கம் நிறைய பாருங்க. இந்த மாதிரி ஹெச்எப் இந்த ஜெர்சி கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நிறையா வந்துருக்குது. இந்த ஏரியா பக்கம்லாம் பார்த்தோன்னா எல்லாம் ஜெர்சிங்க ஜெர்சிங்க அதுதான் நிறைய கிடைக்கும் ஜெர்சி மாடுங்க. இந்த ரோடு ஃபுல்லாக எல்லா மாடுங்க வந்து நிறையா தான் நிற்கும்.
அந்த வீடியோ போட்டல இதில்
ஏதுண்ணா
இந்த மயிலசியங்கனுங்க பெரிய பெரிய எடுத்துங்க போட்டியா? அது எந்த சந்தை?
குந்தாரப்பள்ளி
கொந்தார்பள்ளியில் இல்லையா அது? வேற எங்கே போட்ட? கிளம்பாலம் எதனா போட்டியா?
கிளம்ப எப்போ போட்டது சார்?
அது டேட் பார்க்கலையே, செல்லு வேறு. அது இதில் ஃபேஸ்புக்கில் வந்துச்சு.
கன்றுக்குட்டி வளர்ப்பு கன்று குட்டிங்க. இன்றைக்கி வந்துக்கிற குட்டி தான். இங்கே ஒரு மூணு குட்டி இருக்குது. ஒரு கிடாரி, ரெண்டு காளை கன்றுங்க. ஆல்ரெடி வந்து சேல் ஆயிடுச்சு. அண்ணன் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல.
முன்னாடி எல்லாம் பொம்மன் கட்டி இருந்தது தான். அதுதான் மாட்டுக்காரனுக்கார எதான வேற
இது பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க வேறு எப்படி இருக்குது, அழகாக இருக்குது.
துட்டு மிச்சம். துட்டு பாரு, அவங்க கேட்டவொன்னு கொடுத்துட்டாங்க. தப்பு தான்றாங்க. உங்ககிட்ட செவ்வாய்க்கிழமை ஒன்றா தான் கேட்போங்க. பிறகு போக காசை கொடுக்கணும். விவரமா
எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இது எவ்வளோ சொல்லிக்கிறாங்க?
நாலு.
இரு சொல்லிக்கிறாங்க பேசுனா இருபத்தி நாலு சொல்லியிருக்காங்களா? அது கிடாரி கன்று இருபத்தி நாலாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்களா?
இதை கண்ணுக்குட்டி ஒம்பதாயிரரூவா வந்து சொல்லியிருக்காங்களாம், பேசிகிட்டு இருக்காங்கண்ணே.
கொடுப்பாங்க தட்டுக்கு. ஏ சீம்பூட்டி விற்கிது, தட்டுக்கு விற்கிது. இது போய் தட்டு கேட்பாங்களா, கொடுப்பாங்களா உனக்கு? ஆ
சீமை குட்டியே பத்தாயிரரூவா விற்குதா?
ஆ செம்பு குட்டி விற்கிது ஏழு எட்டாயிரம் நாட்டு கண்ணுக்குட்டி.
நீ எங்கே ஆறு ரூபாய்க்கு கேட்டுனுக்குற?
ஆ
ஓய் எவ்வளோ தலைவரா வாட்ஸ்அப் பையன் அவன் தான் மாடு.
ஆ
அது ரொம்ப நான் ஆறாயிரத்து கேட்டுனுக்கிறேன்.
சரி வாங்க வாங்க, பேசு பேசு. ஆறாயிரத்துக்கெல்லாம் வராது, எட்டாயிரரூவா கொடு.
எவ்வளோ தரேன் இரு
இந்த அந்த தட்டு கொடுப்பாங்க குட்டி.
கலர் தங்க கலர்
அது பத்தாயிரம் ரூபா குட்டி கம்மி இல்லை. அவரு மூஞ்சி கம்மி ஒன்பதாயிரம்.
குடியா பார்க்கலாம். இது வாங்குறேன் வரட்டும். ஆச்சே படம் ஓடுது குடியா.
ஆ
இந்த கலர் இந்த கலர் ஆகாத தங்க சிலை தர்மம் போகிற பத்தாம் சிலை விலையும் தர்மம் போனா
நல்லா இருக்கும் அது வளர்ந்துச்சுன்னா கொஞ்சம்.
புள்ளி வராதா?
சின்ன குட்டி வள வளர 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 குட்டி கலர் வரும்.
ఇదే లక్ష ఐదు వేలు పెడతా వచ్చాడా? దాని కింద ఒక రైరా
ஏய் அஞ்சாயிரம் தான் பரவாயில்ல, வாங்க குடி.
మన నా మన మనిషి మన ఇదా పెరియ దుడ్డు
ஏய் குடியா. ஏய்
ఇదా కలర్లా ఇదే కాట పదివేలు బొద్దారు చెప్తారు, పదివేలు చెప్తారు కదా. ఇది కుట్టి వేరే, ఇది కుట్టి మంచితో అయిపోయి
எல்லாம்
ఏ నంబాలి నాకు కాట
இது குடிக்குது இதெல்லாம் பால்லாம் குடிக்குது.
చేతులు కొడుకు எல்லாம் சல்ல கட்டுங்க.
குட்டி நல்லா தெரிஞ்சு பாலில் குட்டி நல்லா குடிக்குது.
பேசி முன்ன பேசி முன்ன டக்குன்னு பேசி முன்ன டக்குன்னு. ஆ அவ்வளோதான் காலையில்.
பையன் வந்து போறான், பையனை
ఆయన పైన కొంచెం விலை கம்மி ரேட்டு.
ஏன் ஆகலையா?
கலர் கலர் பிடிக்கலன்ட்டார்.
ஆ சரி சரி, கலர் பிடிக்கலன்ட்டாரான். கண்ணுக்குட்டியெல்லாம் அங்கே பாரு, வாங்கி கட்டி வச்சிருக்காங்க பாரு.
மாடெல்லாம் வர இருபத்தி
இப்படி கண்ணுக்குட்டி கலர் பாரு, வேற லெவலில் இருக்க கலர்.
கண்ணு மாடம்.
கலர்
போறவன் கேக்குறான், நீ கேட்டு வந்து மாடுக்குதான்.
சொல்றது கேளு. நான் கூட ஆளெல்லாம் வச்சிருக்கிறேன், நிறைய இருக்குது ஆளு பேரு. ஏன்னா வண்டியோட
இன்னும் அந்த பக்கம் கொஞ்சம் மாடுங்க இருக்குது, அப்படியே உங்களுக்கு அப்படியே காமிச்சிடுறேன். இதெல்லாம் சேல்ஸ் ஆன மாடுங்க. இந்த பக்கம் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. கொஞ்சம் வெளியேன்னா கொஞ்சம் அந்த பக்கம் போயிடுறேன்.
இந்த பாருங்க கண்ணுக்குட்டி. இன்றைக்கி வந்து அதிகமாக கண்ணுக்குட்டி வந்து சேல் ஆகாது, அப்படியே நிற்கிது. இன்னும் சந்தையில் அப்படியே நிற்கிதுங்க.